ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் பகைவனே நான் உன் காதலி நாவல் பகுதி 3. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். பிருந்தா தன் அக்கா வரவுக்காக காத்திருக்கும் போது ஒரு அழகான பெண்ணோடு அந்த அறைக்குள் வந்தான் சஜன். பிருந்தாவை கண்டதும் முகத்தை உர்ரென்று வைத்துக் கொண்டவன் கம்ப்யூட்டர் முன் அமர்ந்து வேலை பார்த்து கொண்டிருக்கும் சஞ்சயின் செக்ரட்டரி பாலுவின் அருகில் வந்தான். சஜனை கண்டும் காணாதவளாக செல்போனில் ஏதோ பார்த்து கொண்டிருந்த பிருந்தா இப்போதும் அப்படியே அமர்ந்திருந்தாள். பாலு, அண்ணன் இல்லையா? சஜன் கேட்க தன் வேலையை அப்படியே விட்டுவிட்டு தலையை உயர்த்தி சஜனை பார்த்த பாலு, ஸ்கிரீன் டெஸ்ட் நடக்குது சார் என்று கூற, ஓ அப்படியா என்றவன், மிஸ் கல்பனா நீங்க இங்க உட்காருங்க, நான் இதோ வரேன் என்று கூறிவிட்டு வேறு ஒரு அறைக்குள் சென்று மறைந்தான். அப்பாடா என்று மூச்சை இழுத்துவிட்ட பிருந்தா செல்போனிலிருந்து விழிகளை அகற்றி அந்த அறையை நோட்டமிட்டாள். அவள் அருகில் இருந்த இருக்கையில் வந்து அமர்ந்த கல்பனா, நீ இங்க கிளீனிங் வேலை ஏதாவது பார்க்க வந்திருக்கியா என்று கேட்டாள். அறையின் அழகை ரசித்துக் கொண்டிருந்த பிருந்தா விழிகளை திருப்பி கல்பனாவை பார்த்தாள். நீ கூட அதே வேலைக்கு தான் இங்க வந்தியா என்று கேட்டாள். ஏய், என்னை பார்த்தா கிளீனிங் வேலைக்கு வந்த மாதிரியா தெரியுது? நான் ஒரு மாடல். ஏன் நான் உங்களை மாதிரி மாடலா இருக்க கூடாதா? கிளிக் என்று சிரித்த கல்பனா, என்ன மாடலா? யாரு, நீயா என்று கேலியாக கேட்டாள். ஆமா, நான் நினைச்சா கூட விளம்பர படங்கள்ல நடிக்கலாம். அதுக்கு விளம்பர படங்களை பாக்குறவங்க குருடர்கள் இல்லையே. ஏன் என்னை பார்த்தா பொண்ணா தெரியலையா? பொண்ணா தெரியுது, ஆனா இந்த ஃபேஷன் வேர்ல்டுக்கு நீ தகுதியே இல்லாதவ. இந்த உலகத்துக்குள்ள திறமை மட்டும் போதாதுமா, முகத்துல கொஞ்சம் அழகும் இருக்கணும். உடம்புல இருக்கிற அழகு முகத்துல கொஞ்சமும் இல்ல. திறமை இருக்கலாம், அது இந்த ஃபேஷன் வேர்ல்டுக்குள்ள செல்லுபடியாகாது. அது உனக்கு தெரியலையா? அதை யாரும் உனக்கு சொல்லிக் கொடுக்கலையா? அதே ஏளனத்தோடு அவள் கேட்க பிருந்தா எதுவும் பேசவில்லை. விழிகளை தன் செல்போனில் நட்டு அமைதியாக அமர்ந்தாள். ஆமா, நீ இங்க என்ன வேலை பாக்குறதுக்காக வந்த? அதை சொல்லவே இல்லையே. மீண்டும் கல்பனா கேலி கலந்த குரலில் கேட்க சிசிடிவி வழியாக அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த சஜன் சுயிங்கத்தை மென்றபடியே கல்பனா எண்ணை தேடி எடுத்து அவளை அழைத்தான். ஒரே பெல்லில் அழைப்பை ஏற்றவள், சொல்லுங்க சஜன் என்றாள்.
கல்பனா, உன்னுடைய பக்கத்துல உட்கார்ந்திருக்கிற அந்த பொண்ணு கிட்ட தப்பா எதுவும் கேட்காத, தப்பா எதுவும் பேசாத. அவ நீ நினைக்கிற ஆள் கிடையாது. உன்னுடைய கண்ணுல பேச்சுல எல்லாம் ஏளனம் அப்பட்டமா தெரியுது என்றான். சாரி சார், நான் எதுவும் தப்பா பேசல. ஓகே, பேச வேண்டான்னு சொன்னேன், அவ்வளவுதான். அழைப்பை துண்டித்து விட்டு பிருந்தாவின் அசைவுகளை கவனித்தான். அவ அவ இருக்கிற அழகை இன்னும் அதிகமாக்கிக்க ஆசைப்படுறா. இவ இருக்கிற அழகை காட்டிக்கவே மாட்டேங்கிறா. உண்மையிலேயே இவளுடைய இந்த செயல் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. முணுமுணுத்தவன் அவளது அசைவுகள் ஒவ்வொன்றையும் இன்னும் உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பித்தான். இதே நேரம் ஸ்கிரீன் டெஸ்ட் நடக்கும் அறைக்குள் நந்தனாவை கேமரா முன் நிறுத்தி ஒன்றிரண்டு புகைப்படங்களை எடுத்த சஞ்சய், நந்தனா, இப்ப கேமராவை பார்க்காதீங்க, தலையை இடது பக்கமா திருப்பி அதோ தெரியுதே அந்த ஓவியத்தை மட்டும் பாருங்க என்றான். அவளும் தலையை திருப்பி அந்த ஓவியத்தை பார்த்தாள். முதன் முறை அல்லவா அவள் இப்படி கேமரா முன் வந்து நிற்கிறாள். அவளால் சரியாக போஸ் கொடுக்க முடியவில்லை. நந்தனா, கொஞ்சம் ஸ்டைலா நில்லுங்க என்றான். அவளும் நின்று பார்த்தாள். ஆனால் அவளால் சரியாக நிற்க முடியவில்லை. தடுமாறி தவறுகளையே செய்தாள். ஒரு நிமிஷம் இருங்க என்றவன் கேமராவை அப்படியே வைத்துவிட்டு அவள் அருகில் வந்தான். அவளை பிடித்து தன் விருப்பம் போல் தலையை திருப்பி வைத்து கையை பிடித்து அவள் இடுப்பில் எப்படி வைப்பது என்று காண்பித்து விட்டு கேமராவின் முன்னால் வந்து நின்று ஒன்றிரண்டு புகைப்படங்களை எடுத்தான். இனி கொஞ்சம் தலையை திருப்பி என்ன பாருங்க என்றான். அவளும் அவனை பார்க்க, கொஞ்சம் காதலையும் கண்ணில காட்டுங்க என்றான். ஆனால் அவளால் முடியவில்லை. பிளீஸ் கொஞ்சம் காதலை காட்டுங்க. சாரி சார், எனக்கு நடிக்க தெரியல. நான் நடிக்க சொல்லலையே, உண்மையான காதலை காட்ட சொன்னேன். அவள் வியப்போடு அவனை பார்க்க அவள் அருகில் வந்தவன், எனக்கு ஒண்ணு பிடிச்சிருக்கு, உனக்கும் என்ன பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த காதலை கொஞ்சம் கண்ணுல காட்டினா போதும். சரி என்று அவள் தலை அசைக்க அவன் கேமரா முன் வந்து நின்றான். இப்போது அவள் கண்களில் காதல் தெரிகிறது. ஒன்றிரண்டு புகைப்படங்களை எடுத்தவன் அவள் அருகில் வந்து ஃபேன் ஒன்றை ஆன் செய்து அவள் அருகில் வைத்தான். அடித்த காற்றில் அவள் மாறாப்பு லேசாக விலகி அவள் அழகான இடுப்பு கவர்ச்சியாக தெரிய ஒன்றிரண்டு புகைப்படங்களை எடுத்தவன் அவள் அழகில் சொக்கி போய் தன்னை மறந்து அவளை நோக்கி வந்தான். அவள் அருகில் மிகவும் அருகில் நெருக்கமாக வந்தவன் அவளை சரி செய்வது போல் அவள் கன்னத்தை வருடினான். அவள் இதழ்களையும் தொட்டு வருட சட்டென்று அவள் நகர்ந்து நின்றாள். அவள் கரத்தை பிடித்தவன் அவள் எதிர்பாராத விதம் அவளை இழுத்து அணைத்து அவள் இதழில் அழுத்தி முத்தமிட்டு I love you என்றான். விழிகள் அகல விரிய அவனை பார்த்தவளின் இதழ்களை விட மனமில்லாமல் அதை ஆசையாய் சில நொடிகள் புசித்தவன் சுகமான வழியில் அவள் விழிகள் இறுக்கமாக மூடிக்கொள்வதைக் கண்டு அவள் இதழ்களை விடுவித்துவிட்டு விலகி நின்றான். சிசிடிவி வழியாக அலுவலகத்தை கண்காணித்துக் கொண்டிருந்த சஜன் ஸ்கிரீன் டெஸ்ட் முடிந்து அந்த அறையிலிருந்து வெளியே வரும் தன் அண்ணன் சஞ்சய் நந்தனாவோடு மிகவும் நெருக்கமாக வருவதை கண்டான்.
சம்திங் ராங் என்றது அவனது இதழ்கள். அண்ணனோட கண்ணுல ஃபர்ஸ்ட் டைம் காதல் தெரியுது. நந்தனா கண்ணுல கூட காதல் அப்பட்டமா தெரியுது. அதுவும் ரொம்ப வெக்கப்படுறாங்க. அண்ணனுடைய நிலைமை அண்ணனுக்கு தெரியாது, இவங்களுக்கும் தெரியாது. அண்ணன் பத்தின உண்மை தெரிய வரும்போது நந்தனா காதல் என்ன ஆகும்? ஒண்ணு காசுக்கு ஆசைப்பட்டு தியாகி மாதிரி நடிப்பாங்க, இல்ல அண்ணனை விட்டுட்டு விலகிடுவாங்க, இல்ல உண்மையாவே அண்ணனை காதலிச்சா கண்டிப்பா உண்மையான தியாகியா மாறி அண்ணனை கல்யாணம் செஞ்சுப்பாங்க. உண்மையான காதலோட இல்லாம நந்தனா அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டா கண்டிப்பா அது அண்ணன் வாழ்க்கையையும் என் வாழ்க்கையையும் ரொம்ப பாதிக்கும். சரி, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இருக்கையிலிருந்து எழுந்து கொண்டவன் அந்த அறையை விட்டு வெளியே வந்தான். நந்தனா பிருந்தா முன் வந்து நிற்க ஒரு அறைக்குள் சென்று மறைந்தான் சஞ்சய். தலையை உயர்த்தி நந்தனாவை பார்த்த பிருந்தாவின் முகம் கோபத்தில் சிவந்தது. நந்தனாவின் இதழ்கள் கோவை பழமாகி அல்லவா இருக்கிறது. மெல்ல எழுந்து நின்றவள், அக்கா காதல் எல்லாம் சரிதான், அதுக்காக. அதற்கு மேல் எதுவும் பேசாமல் விழிகளை வேறு எங்கோ நட்டு அவள் நிற்க தன் உதட்டை கடித்து கொண்ட நந்தனா, ஐயோ உதடு காட்டி குடுத்துடுச்சு போல இருக்கே தனக்குள் கூறிக்கொண்டவள் கையில் இருந்த செக்கை அவளை நோக்கி நீட்டினாள். செக்கை வாங்கி பார்த்தாள் பிருந்தா. 1 கோடி. அதை கண்டதும் அவளுக்கு கோபம்தான் வந்தது. நந்தனாவின் கையை பிடித்து இழுத்து கொண்டு சஞ்சய் சென்ற அறைக்குள் வந்தவள் அவன் முன் வந்து நின்றாள். இருவரையும் கண்டு வியந்த சஞ்சய், என்ன நந்தனா, ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டான். சார், இது இவன் நடிப்புக்கான ஊதியமா இல்ல? கோபமாக கேட்டாள் Brinda. Mind your words Brinda. பின்னாலிருந்து கோபமாக வந்தது சஜனின் குரல். தலையை திருப்பி அவனை பார்த்தவள், மைண்ட் your வேர்ட்ஸா? உங்க அண்ணன் 1 கோடிக்கு செக்கு கொடுத்திருக்காரு, இவருடைய எண்ணம் என்னன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? அது இவங்க சேலரி. காசு கொஞ்சம் அதிகமா இருக்குன்னா அது இவங்க திறமைக்காக அண்ணன் கொடுத்தது. 1 கோடியை மட்டும் கொடுத்திருந்தா தப்பில்ல, கொடுக்க கூடாததையும் சேர்த்துல கொடுத்திருக்காரு, அதனால தானே சந்தேகம் வருது. கொடுக்க கூடாததை கொடுத்தாரா? வாய்க்குள் முணுமுணுத்தவன் புரியாமல் சஞ்சயை பார்த்தான். பிருந்தாவை பார்த்த சஞ்சய், மிஸ் பிருந்தா, உங்க கோபம் நியாயமானதுதான். ஆனா நான் தப்பான எண்ணத்தோட இந்த காசை கொடுக்கல. இது உங்க அக்காவுடைய திறமைக்கான ஊதியம்தான். ஆனா எனக்கு உங்க அக்காவை ரொம்ப பிடிச்சிருக்கு. இவங்களை கல்யாணம் செஞ்சுக்க நான் ஆசைப்படுறேன். அந்த ஆசைய மனசுல துளிர்த்த காதலோட ஒரு அழகான கிஃப்டோட சொன்னது தப்புன்னு எனக்கு தோணல. உங்களுக்கு ஏன் அது தப்பா தோணுது? நாங்க ஏழைங்க சார், அதனால இந்த மாதிரி விஷயங்கள் எங்களுக்கு தப்பாதான் தெரியும். எங்களை நீங்க மிஸ்யூஸ் பண்ணிப்பீங்களோன்ற பயத்துல பேசிட்டு இருக்கேன். இந்த பயம் அனாவசியமானது. நாளைக்கு காலையில 10 மணிக்கு ஷூட்டிங், மதியத்துக்குள்ள அது முடிஞ்சிடும். சாயந்தரம் நானும் என் தம்பியும் உங்க வீட்டுக்கு வரோம். நந்தனாவை பொண்ணு கேக்குறோம், போதுமா? அதை கேட்டு சஜன் ஆடி போக நந்தனா பிருந்தா இருவரின் முகமும் மலர்ந்தது.
Thank you sir என்று உற்சாகத்தோடும் மகிழ்ச்சியோடும் கூறிய பிருந்தா நந்தனாவை அழைத்து கொண்டு செல்ல என்ன கூறுவது என்று அறியாது திகைத்து நின்ற சஜன், அண்ணா ஏன் இப்படி அவசரப்பட்ட? அவங்கள பத்தி என்ன தெரியும்னு இப்படி காதல்ல விழுந்து உடனே கல்யாணம் வரைக்கும் வந்து நிக்கிற? அவங்கள பத்தி விசாரிக்க வேண்டாமா? புன்னகையோடு சஜனை பார்த்த சஞ்சய், சஜன், ஒருத்தர் பார்த்ததுமே அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு கண்டுபிடிக்கிற ஒரு பவர் எனக்கு இருக்கு, அது உனக்கும் தெரியும்ல. நந்தனாவை பார்த்ததும் அவ ரொம்ப நல்ல பொண்ணுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அவ எனக்கு ஏத்த பொண்ணுதான், அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. கண்டிப்பா உனக்கு நல்ல ஒரு அண்ணியா இருப்பா. அந்த நம்பிக்கையில தான் உன்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம நான் இப்படி ஒரு முடிவை எடுத்தேன். இதற்கு மேல் சஞ்சயிடம் என்ன பேசுவது? அவனை பற்றிய உண்மையை அவன் அறியும் தருணம் உடைந்து அல்லவா போவான். அதோடு காதலின் வலியும் சேர்ந்து அல்லவா அவனை வதைக்கும். என்ன செய்வது என்று யோசித்தவன் நந்தனாவை சந்தித்து பேச முடிவு செய்தான். அண்ணா, கல்பனா வந்திருக்காங்க. அவங்க நடிக்கிற விளம்பர படத்துக்காக நான் அவங்களுடைய 1-2 ஸ்டில்ஸ் எல்லாம் எடுத்திருக்கேன். பக்காவா மேட்ச் ஆகுறாங்க, நீ அவங்க கிட்ட பேசு என்றவன் செல்லை எடுத்து கல்பனாவை அழைத்தான். அவளும் உள்ளே வர அவளது ஊதியத்தை பற்றி பேசி முடிவு செய்து ஒப்பந்த பத்திரத்தில் கையெழுத்தும் வாங்கிய பிறகு முன் பணத்தை கொடுத்து அவளை அனுப்பி வைத்தனர். அவள் சென்ற பிறகு, அண்ணா எனக்கு ஒரு அவசர வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன் என்று கூறி அங்கிருந்து புறப்பட்டான் சஜன். பிருந்தா நந்தனா இருவரும் மருத்துவமனையை எட்டும் போது மருத்துவமனை வாசலிலேயே அவர்களுக்காக காத்து நிற்கிறான் தம்பி பிருத்வி. என்னடா டாக்டர் என்னடா சொன்னாங்க? நந்தனா தான் கேட்டாள். அக்கா, அம்மாவுக்கு இனி ட்ரீட்மெண்ட் கொடுத்து பலன் இல்ல, வீட்டுக்கு கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அழுதபடி அவன் கூற அவர்கள் இருவரின் விழிகளும் நிறைந்தது. பகுதி 3 நிறைவடைந்தது. பகுதி 4 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.